வீடியோஸ் பார்த்து யாரும் நம்பிடாதீங்க. ஏன்னா ஏன்னா நம்மகிட்ட காசு இல்லை, நம்மளால் அஃபோர்ட் பண்ணவே முடியல. ரெகுலராக போட்டுட்ருக்கேன். மீதி இந்த பிசிஓஎஸ் எல்லாத்துக்குமே அந்த வந்து விட்டுட்டேன், சாப்பிட்றது இல்லை. இந்த மாதிரிலாம் ஹார்மோனல் சேஞ்சஸ் ஃபஸ்ட்டு மாதிரி நம்ம இருக்க மாட்டோம். உங்களுக்கு பீரியட்ஸ் பெயின்லாம் இருந்தால் டெஃபினட்டாக இது யூஸ் பண்ணி பாருங்கள், பீரியட்ஸ் பெயினே இருக்காது. நான் அது வந்து என்னென்ன நீங்கள் வந்து நட்ஸ் ஜூஸுன்னு போட்டு பார்த்தாலே வரும், இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். இதில் வந்து என்னென்னலாம் சேர்ப்போம் அப்படின்னா பாதாமு, பிஸ்தா, காஞ்ச காஞ்ச அத்திப்பழம், காஞ்ச திராட்சை, அதுக்கப்புறம் வேறு என்ன, பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம், திராட்சை, அப்புறம் டேட்ஸு, இது எல்லாமே போட்டு நைட்டே ஊற வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வாஷ் பண்ணோன்னா ரொம்ப சத்தியாக இருந்தால் வாஷ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட போட்டு மூடி வச்சுட்டு மார்னிங் எழுந்த உடனே அதை குடிச்சிருங்க, ஓகேவா? இது வந்து டெஃபினட்டாக டெஃபினட்டாக நல்லாவே ஒர்க் ஆச்சு. எனக்கு வந்து ரொம்ப இதுவாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 எக்ஸசைஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். பட் அப்போ கூட என் உடம்பு வந்து சரியே ஆகலை எனக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், தைராய்டு மாத்திரை மட்டும் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். மீதி இந்த பிசிஓஎஸ் எல்லாத்துக்குமே அந்த வந்து விட்டுட்டேன் மாத்திரை. ஏன்னா இது வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ், நம்ம ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட சாப்பிட இது வந்து அன்ஹெல்த்தி ஃபுட்டாக நம்ம சாப்பிட்றதால தான் நம்மளுக்கு மோஸ்ட்லி வந்துருக்கும். நம்ம வந்து ஹெல்த்தியாக இருந்தால் இது வந்து இருக்காது அப்படின்னு நானே முடிவு பண்ணிக்கிட்டு கொஞ்ச நாள் வந்து என்னன்னா, ஏன்னா நம்மகிட்ட காசு இல்லை, நம்மளால் அஃபோர்ட் பண்ணவே முடியல, அவ்வளோ ஆகுதுன்னும் போது நம்ம கொஞ்ச நாள் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெறும் நம்ம ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே நம்ம இதுக்கு செலவு பண்ணுறது நம்ம வந்து ஃபுட்டுக்கு போட்டு செலவு பண்ணி அது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபுட்டு வந்து சாப்பிட ஆரம்பித்தேன். என்னென்னலாம் அதான் இந்த ஜூஸ் சாப்பிட்டேன்னா ஆஃப்டர்நூன் ஒரு பதினோரு மணி அளவுக்கு வந்து vegetables juice, carrot, beetroot, A B A B C juice, cucumber juice, இந்த மாதிரிலாம் நான் எடுத்துக்க ஆரம்பித்தேன், ஓகேவா? அது எடுத்துக்கிட்டு ஒரு அது ஒரு த்ரீ மந்த்ஸ் தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு பயங்கரமாக என் ஸ்கின்னெல்லாம் க்ளோ ஆகிடுச்சு, பிம்பிள் இல்லை. எனக்கு என்னென்ன சொல்கிறது, எனக்கு வந்து நான் நானாகவே ஹெல்த்தி ஆகிட்டேன். எனக்கு ஓகே. கொஞ்ச நாள் கழித்து என்னால் இந்த நட்ஸுக்கும் அஃபோர்ட் பண்ண முடியல. நட்ஸ் வாங்கிறதுக்கும் காசு இல்லை. ஒரு வாட்டி வந்து நம்ம நட்ஸ் வாங்கினோம்னா நம்மளுக்கு வந்து டூ தௌசண்ட் அந்த மாதிரி ஆகிடும். அது அது வாங்கி வாங்கி அதுக்குமே நம்மளால காசு எடுக்க முடியல. சரி ஓகே, இனிமேல் நம்ம நட்ஸும் வாங்க முடியாது, ஏன்னா நம்மக்கிட்ட காசு இல்லை. கொஞ்ச நாள் கழித்து நம்ம வந்து நட்ஸ் வாங்கிக்கலாம், அது வரைக்கும் இப்படி இருந்துட்டு போட்டோம், நம்ம வந்து இந்த காய்கறிலாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். காய்கறி அதே மாதிரி பீட்ரூட்டு, கேரட்டு எல்லாமே, இந்த பூசணிக்காய் எல்லாமே நான் சேர்த்துக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டேன், எதுவுமே எந்த காய்கறி நான் சாப்பிட்ற ஒன்றே வந்து சாம்பார். என் ஃபேமிலி யாராவது பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாம்பார், அப்பளம், உருளைக்கிழங்கு எனக்கு பிடிச்ச காய்கறியே பொட்டேட்டோ மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எ எவ்வளோ எவ்வளோ கொடுத்தீங்கன்னா கூட நான் உட்காந்து சாப்பிட்டுட்டே இருப்பேன். அந்த பொட்டேட்டோவே எனக்கு வந்து வாய்வாயிடுச்சு. இப்போது பொட்டேட்டோவே நான் அவ்வளோவா சாப்பிட்றது இல்லை, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. பிடிச்சதெல்லாம் பிடிக்காம போயிடுச்சு, பிடிக்காம போனதெல்லாம் பிடிச்சிக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு, ஓகேவா? இந்த மாதிரிலாம் சாப்பிட்றது இல்லை, இந்த மாதிரிலாம் எ- எதுவுமே பண்ணவே மாட்டேன். வெறும் இது மட்டும்தான் எனக்கு பிடிச்சது. மீன்னா வறுத்த மீன் சங்கரா மட்டும் தான் சாப்பிடுவேன், வேறு எந்த மீனுமே சாப்பிட மாட்டேன். அப்புறம் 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 தான் என்னை நானே கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாற்றிக்கிட்டேன். சரி, நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்ம வந்து ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் நம்மளை நம்ம பார்த்துக்கணும் தான். நம்ம வந்து அடுத்தவங்களுக்காக நம்ம வந்து நம்ம இந்த செலவாயிடுது அந்த செலவாயிடுது நம்ம யோசிக்கிறோம். பட் நம்மளை நம்ம பார்த்துக்காம வேறு யாரும் நம்மளை பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். சரி, ஓகே, இதுவும் முடிஞ்சிருச்சா, இ- இ- இதுவும் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. சமைக்கிறதுல கொஞ்சம் ஹெல்த்தியாக சேர்த்துக்கிறது இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். நட்ஸும் வாங்க காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், காசு சேர்த்து வச்சேன். ஓகேவா, கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு கொஞ்சம் ஒரு லோன் வந்துச்சு எனக்கு. ஓகேவா, லோன் வாங்கினேன். அந்த லோன் காசு வச்சுருந்தேன், ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வச்சுருந்தேன். அந்த ஃபிஃப்டீன் தௌசண்டில் அப்படியே ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் எவ்வளோ செலவாகும், ஒரு ஃபைவ் தௌசண்ட். ஃபேமஸ் டாக்டர் தான் அவங்க. அந்த டாக்டர் கிட்ட தான் போனேன். ஃபீஸ்லாம் வந்து கம்மி, டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சரி நான் போனேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, வீடியோஸ் பார்த்து யாரும் நம்பிடாதீங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறது நேரில் வந்து அப்படியே வேறையாக இருக்கும். நீங்கள் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு ஒருத்தவங்கள வந்து நம்புவோம். நான் வந்து ரொம்ப நம்பினேன், ரொம்ப ரொம்ப ரொம்ப. எனக்கு இவ்வளோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, இவ்வளோ நம்மளை வந்து ஈர்க்கிறாங்க ஒவ்வொருத்தவங்களும். அது வந்து எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. எனக்கு வந்து ஐயோ இனிமேல் யாரையுமே நம்பக்கூடாது நான் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். ஓகேவா, அந்த ஒரு வீடியோஸ் பார்த்தேன். நிறைய வீடியோஸ் அவங்க போட்டுகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். போய் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வெ வெயிட் பண்ணுற அளவுக்குலாம் ஆளே இல்லை. சும்மா பந்தா சொல்கிறாங்க எல்லோரும். ஆ ஆளே இல்லையா, ஒரு ரெண்டே ரெண்டு பேஷண்ட் தான் இருந்தாங்க. மூணாவது தான் நாங்கள் போனோம். ஓகேவா, அங்கே ஒரு மூணு நாலு டாக்டர்ஸ் இருக்காங்க. இருந்தாலுமே மொத்தமாக சேர்த்து ஒரு மூணு பேஷண்ட் அவ்வளோதான். போய் இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி மாற்றிக்கோன்னு சொன்னாங்க, இந்த மாதிரி சார்ட்டு கொடுத்தாங்க, இப்படி இப்படி சாப்பிட்ணும், இது இது பண்ணணுன்ட்டு. அவங்க கொடுக்குறதே எனக்கு வந்து லிஸ்ட்டு அதிகமாக இருக்குது. ஃபுல்லாக ஹெல்த்தி. ஏன்னா நம்மகிட்ட காசு இல்லைன்னு சொல்ல நம்ம கம்மி காசில் இந்த மெடிசன் இங்கிலீஷ் மெடிசன் இல்லை, இது வந்து வேறு மெடிசன், அந்த இது சாப்பிட்றதுக்கு நாங்கள் போனேன். அங்கே போனால் எல்லாமே ரேட்டு பதினஞ்சாயிரரூபா ஆயிடுச்சு. நீ வா, நான் சொல்கிறேன், நான் நான் வந்து அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன், இப்போ என்னால் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா இன்னொரு வாட்டி நாங்கள் வந்து நாங்கள் பார்க்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த ஒர்க் பண்ணுறவங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் தான் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம்லாம் உங்களை சேர்த்துக்குவோம். இதெல்லாம் பண்ணாமல் இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணால் இல்லை நீங்கள் வாங்கிட்டு போயிடுங்க. இ- இப்- நான் சொன்னேன் கம்மி இல்லை நீங்கள் கம்மி பண்ணி சொல்லுங்கள். எனக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு அந்த மாதிரி கொடுத்தாங்க. நான் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அந்த மாதிரி கொடுங்க, என்கிட்ட இல்லை அப்படின்னா இவ்வளோ தான் மேம் கொடுக்க முடியும், இதுக்கு மேலே கம்மியாக வரவே வராது, நாங்கள் வாங்கவே முடியாது அப்படின்ட்டாங்க. மாத்திரை மட்டும் மட்டுமே சிக்ஸ் தௌசண்ட் ஆயிடுச்சு. ஸ்கேன் மட்டும்லாம் மீதி எல்லாமே ஆயிடுச்சு. ஐயோ ஏன்டா போகணுன்னு ஆயிடுச்சு எனக்கு. வேஸ்ட்டு மெடிசன், எதுவுமே ஒர்த்து கிடையாது, எல்லாமே வேஸ்ட். என்னால் ஒன்று கூட சாப்பிடவே முடியல.
சாப்பிட்டா மறுபடியும் நீங்கள் அதை ரொட்டீன் பண்ணணும். நெக்ஸ்ட் டைம் நம்மளால் போய் வாங்க சாப்பிட முடியாது. ஒன் மந்த் மா சாப்பிட்டுட்டு நீ வேஸ்ட் பண்ணினா உனக்கு என்ன ப்ராப்ளம் வேணால் வரலாம். மெடிசனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்று எடுக்கணும் ரெகுலராக, இல்லை நம்ம விட்டுடணும். ஒன் மந்த் எடுத்துகிட்டு ஒன் மந்த் இது வந்து இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி கிடையாது. இங்கிலீஷ் மெடிசன் நம்ம எடுக்கிறோம் விட்டுறோம், அது தெரியல எனக்கு அது எப்படின்ட்டு. பட் இந்த மெடிசன் வந்து எடுத்துகிட்டு பட்டால் பட்டால்னு விட முடியாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு மண்டலம் இருக்கும், அதுக்குன்னு ஒரு இது இருக்கும். நம்ம அந்த மாதிரி பாதியிலே விட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த மெடிசனே சாப்பிடல, வேஸ்ட்டாக ஆகிடுச்சு. பதினஞ்சாயிரம் ரூபாய் நஷ்டமாயிடுச்சு. இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஹெல்த் இஷ்யூவை பண்ணிக்கிறது நம்ம தான். எனக்கு தைராய்டு வந்தது காரணம் நானாக தான் இருக்கலாம். என்னோட இன்சுலின் எனக்கு சரியாக சுரக்கலன்றதுக்காக எனக்கு வந்துருச்சு. இதை வந்து நான் தான் க்யூர் பண்ணணும். இவங்க இவங்க இந்த வீடியோவில் நல்லா சொல்கிறாங்க, இவங்க அந்த வீடியோவில் நல்லா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள பார்த்து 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 என்ன நானே எனக்கு பதினஞ்சாயிரரூபா நஷ்டமானது தான் மிச்சம். ஓகே, போயிடுச்சா. இது வந்து இந்த ஆதங்கத்தை வந்து நான் ரொம்ப கொட்டணும் அப்படின்னு இருந்தேன். அது வந்து என் மிஸ்டேக் தான், அவங்க மிஸ்டேக் கிடையாது. அவங்க நார்மலாக வீடியோஸ் பண்ணி நார்மலாக இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் இந்த பில்டப்லாம் வர்றாங்களே, இவ்வளோ பேஷண்ட் இது பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேஷண்ட் அது பண்ணியிருக்காங்க, இது அதுன்னு சொல்லி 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 எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இனிமேல நான் எப்படி இதெல்லாம் க்யூர் பண்ணேன். எனக்கு வந்து தைராய்டு வந்து ஃபைவ் இங்கே ஃபோர் பாயிண்ட் சம்திங் இருந்துச்சு, அவ்வளோ ஹையில். இப்போ வந்து எனக்கு ரிவர்ஸ் ஆகிட்டே இருக்குது. ஓகேவா? இந்த ரிவர்ஸ் ஆனதுக்கு காரணம் என்ன, என்னெல்லாம் நான் பண்ணி ரிவர்ஸ் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து இது வந்து நெக்ஸ்ட் வீடியோ வரும். ரிவர்ஸ் எப்படிலாம் கொண்டு வந்தேன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து தை தைராய்டுக்கு வந்து மார்னிங் எழுந்தோடனே டேப்லெட் போட்டோமா ஒரு மசாஜ் பண்ணுங்கள். இது வந்து இன்னொரு டாக்டர் எனக்கு சொல்லி கொடுத்தது. ஆ four four coconut oil, almond oil, walnut oil, anything எது உங்ககிட்ட இருக்கோ அது ஓகேவா. ஃபோர் ட்ராப்ஸ் இப்படி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இப்படி இந்த சைட் ஃபோர் ட்ராப்ஸ் போட்டு இப்படி அப்படியே சர்க்குலர் மோஷன் இப்படி இப்படி anti clockwise anti clockwise பண்ணிவிட்டு இப்படி ஓகேவா. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் தைராய்டு வந்து க்யூர் ஆகும் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா எனக்கு வந்து இதை பண்ணிவிட்டு எனக்கு வந்து தைராய்டு வந்து கம்மியாச்சு. ஓகேவா? இன்னொன்று வந்து கொஞ்சம் ஃப்ரூட் ஜூஸு, ஏபிசி ஜூஸு இதெல்லாமே எடுத்துக்கோங்க. ஓகேவா? எனக்கு வந்து சும்மா இப் இப்படி யாருன்னா அடித்தாங்கன்னா எனக்கு வலிக்கும். சும்மா இப்படி இப்படி தொ தொட்டு தான் பார்ப்பாங்க. இப்படி ஃபோர்ஸாக இப்படி தொட்டுட்டாங்கன்னா எனக்கு வலிக்கும். எனக்கு வலிக்குது, கையே தூக்க முடியல, அந்த அளவுக்கு போன் வீக்கு. மில்க்கு கண்டிப்பாக குடிங்க. ஓகேவா? போன் வீக்காக இருந்தால் நான் இது சாப்பிட மாட்டேன், அதை சாப்பிட மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், அதை பண்ண மாட்டேன்னா தயவு செய்து பண்ணாதீங்க. நம்ம வந்து ஒரு பொண்ணாக பிறந்துட்டோம், எல்லா வலியும் நம்ம தாங்கி தான் ஆகணும். நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம தாங்கி தான் ஆகணும், நம்ம விதி. ஸோ நல்லா சாப்பிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இனிமேல் இப்போது நீங்கள் ஒரு பத்து ரூபா வந்து இப்போ காஸ்மெட்டிக்ஸ் ஒரு லிப்ஸ்டிக் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்குறீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து இந்த ட்ரை கிரேப்ஸ் வாங்கிக்கோங்க, அது வாங்கி சாப்பிடுங்க, அது உங்களுக்கு நல்லது. டேட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களை பற்றி யோசிக்காமல் உங்கள் ஃபேமிலியை பற்றி யோசிப்பீங்க. நிறைய பெண்கள் எல்லாருமே அப்படி தான் இருக்கும். ஆனால் இனிமேல் அப்படி இல்லாமல் உங்களை பற்றி யோசிங்க. நீங்கள் மட்டும்தான் உங்கள் கூட வர போகிறீங்க, வேறு யாருமே உங்கள் கூட வர மாட்டாங்க. நீங்கள் ஒரு பத்து நாள் படுத்து பாருங்கள், யாரும் வந்து உங்களை சீண்ட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் தான் வலி அனுபவிக்கணும், நீங்கள் தான் கஷ்டப்படணும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இஷ்யூஸ் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு கால் வலி இருக்கும், ஒருத்தவங்களுக்கு தலை வலி இருக்கும். எனக்கு வந்து எல்லா வலியும் இருக்கும்.
ஆனால் நான் இவ்வளோ கஷ்டத்தில் நான் வந்து ஒரு வீடியோஸ் பண்ணுறேன்னா அது வந்து எனக்காக, எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இது இல்லை என்னைக்குனா ஒரு நாள் நான் ஜெயிச்சிருவேன். இப்போ ஒரு ஒரு டிராஃபிக்காக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர டிராஃபிக்காக இருக்குது, நம்ம வீட்டுக்கு போகிற வழி பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இன்ச் பை இன்ச்சாக இன்ச் பை இன்ச்சாக தான் நவுறுது. நம்ம ஒரு ஒன் ஹவராக நம்ம நிற்கிறோம். ஒன்று நம்ம இன்ச் பை இன்ச்சாக நவுந்து தான் போய் ஆகணும் வீட்டுக்கு, வேறு வழி இல்லை. இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு திரும்பி இந்த பக்கம் போயிடணும், வீட்டுக்கு போக முடியாது, வேறு யார் வீட்டுக்குன்னா தான் போயிருக்கணும். ஒன்று என்னோடய டெஸ்டினேஷன் வந்து யூடியூப், என்னோடய டெஸ்டினேஷன் வந்து யூடியூப் தான். ஒன்று நான் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக கஷ்டப்பட்டு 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 கடைசியில் ஒரு யூடியூபராக வந்து சேரணும். இல்லையே எனக்கு இந்த பாத்து என்னோட இது கிடையாது, என்னோடய ஒர்க்கே வேறு, என்னோடய ஃபீல்டே வேறு அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது ஒரு சைடு போய் நான் ஏர்ன் பண்ணிட்டு போகணும். வேறு எந்த சைடு போய் நான் ஏர்ன் பண்ணாலும் எனக்கு எண்ட் ஆஃப் the டே இதுதான் என்னோடய வேலைன்னு எனக்கு தோணுது. வேறு எங்கன்னா நான் போனேன்னு வச்சுக்கோங்களேன், இது என்னோடய வேலையே இல்லையே, இங்கேயே நான் இவங்ககிட்ட திட்டு வாங்கணும், இங்கேயே நான் இவங்க பண்ணிகிட்டு இருக்கணும், இங்கேயே நான் இருக்கணும், இது என்னோட இடம் இல்லையே, இது என்னோடய பிளேஸ் இல்லையே, இப்படியே எனக்கு தோணுது. ஏன்னா என்னோடது இதுதான், இங்கே தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். நேற்று முந்தா நேற்றுலாம் எனக்கு பயங்கர ஃபீவர், பட் இன்றைக்கி வீடியோக்கு அப்படின்னு சொல்லி நான் கிளம்பி உட்காந்துட்டு இருக்கேன். என் உடம்பு அவ்வளோ முடியல, எக்ஸ்ட்ரீமாக முடியல. எனக்கு இந்த இடம்லாம் இன்னமும் வலிக்குது, இந்த இடம்லாம் இங்கெல்லாம் வலிக்குது. பட் வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் கிளம்பியிருக்கேன் அழகாக. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா எனக்கு நம்ம நல்லா இருந்தால் தானே இதை நம்ம பண்ணவே முடியும். ஸோ உங்கள் ஹெல்த்தை ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இவங்க சொல்கிறாங்க அவங்களும் சொல்கிறாங்கன்னு நம்பாதீங்க தயவு செய்து. ஒரு இந்த இந்த கிளினிக்கு இப்படி டெர்மட்டா என்ன சொல்கிறது, இந்த மாதிரி பண்ணால் ஃபேஸ் அழகாகிடும், அந்த மாதிரி ஃபே பண்ணால் ஃபேஸ் அழகாகிடும், அதெல்லாம் செகண்டரி. ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா சாப்பிட்டாலே நீங்கள் அழகாகிடுவீங்க. ஸோ நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. எனக்கு வந்த கஷ்டம் வந்து என்னோடய போட்டும் வேறு யாருக்குமே வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த பிசிஓஎஸ் தைராய்டெலாம் அது வந்து பயங்கர ஹார்மோனல் சேஞ்சஸ். ஃபஸ்ட்டு மாதிரி நம்ம இருக்க மாட்டோம். நம்மள நம்மளை ட்ராவலில் நம்மளை கொண்டு வராங்களே நம்ம ஹஸ்பண்ட், நம்ம பார்ட்னர், நம்மளுக்கு பிடிச்சவங்க, அது வந்து best. I am very grateful. N husband வந்து என்னை மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்னை ஹாப்பியாக வந்து கொண்டு போவார். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஒரு ஒய்ஃபோட, ஒரு சிஸ்டரோட, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோட மூட் ஸ்விங்ஸ் இப்படி இருந்தால் அதை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போங்க. அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க, அவங்க இப்படிப்பட்ட ஆள் கிடையாது, அவங்களுக்கு என்ன மூட் ஸ்விங் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நட்ஸு ஜூஸ் குடிங்க, அதுக்கப்புறம் ஃப்ரூட் ஃப்ரூட் வந்து கட் பண்ணி சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் வந்து ஜூஸ் போட்டு குடிங்க, ஹாப்பியாக இருங்க. இன்னும் நெக்ஸ்ட் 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 நெக்ஸ்ட்டு என்னோடய லைஃப் ஸ்டைல்லாம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது என்னோடய லைஃப் ஸ்டைல் பற்றி நான் சொல்கிறதுக்கு, நிறைய நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாய்.